இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise Jesus. Thank you Jesus. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே, ஞானத்தை பொழிந்தருளும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. ஜீவ தண்ணீரை எங்கள் மேலும் எங்கள் உள்ளிலும் பொழியப்படுத்தும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமைகள் செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விடாதையும் தீமைகளுக்கு விடுவித்தருளும். ஆமென். இன்னைக்கு ஒரு யோபின் புத்தகம், இன்னைக்கு யோபின் புத்தகம் 13வது அதிகாரத்தில் இருக்கின்றோம். அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கத்துக்க போறோம். ரொம்ப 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 தேவையான, நல்லா கூர்ந்து கவனித்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? யோபின் புத்தகம் 13வது அதிகாரத்துல 7வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரைக்கும் வாசிச்சீங்க அப்படின்னு சொன்னா, அவர் நண்பர்களுக்கு எதிராக அவரை கேள்வி கேட்கிறார். இவர் கேள்வி கேட்கிறார், நீங்க வந்து சொல்றது எல்லாம் நீதியான ஒரு விஷயம் கிடையாது, நீதியான ஒரு விஷயங்கள் கிடையாது. அவங்களோட நண்பர்கள் என்ன சொல்றாங்க, குற்றச்சாட்டை எழுப்புறாங்க யோபுக்கு எதிராக. என்ன குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பாவம் செஞ்சிருக்கிற, அதனாலதான் இந்த விளைவுகள்லாம் அப்படின்னு சொல்லி முழுமையா விசாரிக்காம ஒரு குற்றச்சாட்டுகளை எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு ஆனா அது கடவுளோட உண்மையா அது நடந்திருக்கா, உண்மையை என்னதான் அவர் பாவம் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி அவங்க ஆராயல. கேள்வி அது முழுமையா அவங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு காத்து நிக்கல. ஆண்டவர் உண்மையானவர். அவரை வந்து நம்ம பொய் சொல்லி அவரை வந்து பாதுகாக்கணும்னு அவசியம் கிடையாது. யோபின் புத்தகம் 13வது அதிகாரத்துல 7ல இருந்து 9வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
இறைவன் பொருட்டு முறைகேடாய் பேசுவீர்களா? அவர் பொருட்டு வஞ்சகமாய் பேசுவீர்களா? கடவுள் பொருட்டு ஒரு சார்பாக பேசுவீர்களா? அல்லது அவருக்காக வாதாடுவீர்களா? அவர் உங்களை ஆராய்ந்தால் உங்களில் நல்லதை காண்பாரா? அல்லது மனிதரை வஞ்சிப்பது போல் அவரையும் வஞ்சிப்பீர்களா? ஆமேன்.
ஆமென். கடவுளை பொருட்டே நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது, பொய் சான்றை சொல்லக்கூடாது. யோபின் புத்தகம் 42வது அதிகாரத்துல 7வது வசனத்துல கடவுள் சொல்வாரு, நீங்க வந்து தவறா பேசியிருக்கிறீங்க, பாவம் செஞ்சிருக்கிறீங்க அது வழியாக அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கடவுளுக்கு வந்து உண்மையை பொய்யை வைத்து நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பொய்யை வந்து பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு முக்கியமா நம்ம வந்து சிந்திக்க போற விஷயம் இதுதான். ஆண்டவர் இந்த பொய்யை வெறுக்கின்றார். பொய் வழி நம்ம அந்த பொய் சொல்லும் நாவை அவர் வெறுக்கின்றார். 6 விஷயங்கள் ஆண்டவர் வெறுக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கோம். நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 16ல இருந்து 19 வரைக்கும் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பொய் சொல்ற நாவை அவர் வெறுக்கின்றார். ஆணவத்தினால வருகின்ற விஷயங்கள் இதெல்லாம். இந்த பொய் சொல்ற நாவு, சூழ்ச்சி வழியாக செய்கின்ற செயல், போலி பொய் சான்று அப்படின்ட்டு இந்த சமூகத்துல இந்த கலங்கத்தை உருவாக்குகின்றவர்கள். நீதிமொழிகள் 6வது அதிகாரத்துல 16ல இருந்து 19 வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
ஆண்டவர் வெறுப்பவை ஆறு, ஏழாவது ஒன்றும் அவரது வெறுப்புக்கு உரியது. அவை இறுமாப்புள்ள பார்வை, பொய் உரைக்கும் நாவு, குற்றமில்லாதரை கொல்லும் கை, சதித்திட்டங்களை வகுக்கும் உள்ளம், தீங்கிழைக்க விரைந்தோடும் கால், பொய் உரைக்கும் போலிச்சான்று, நண்பர்களுக்கிடையே சண்டை மூட்டிவிடும் செயல் என்பவையே. ஆமென்.
இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பொய்யை பத்தி பேசுற மாதிரி தான் இருக்கும். ஏன் இது வந்து முதல் விஷயம் இது வந்து கடவுளோட கட்டளைக்கு மாறான ஒரு விஷயம். கடவுளோட ஒரு கடவுள் எப்படி கடவுள் அன்பானவராக இருந்தாரோ அதே மாதிரி அவரு உண்மையானவர். God is truth. God is வந்து அவர் அன்பாக இருக்கின்றது போல அதே மாதிரி அவர் வந்து உண்மையானவர். 8வது கட்டளைக்கு மாறாக ஒரு செயல், இந்த உண்மை நம்ம பேசாத இருக்கும்போது, சூழ்ச்சியை நம்ம பயன்படுத்தி உண்மையை பேசாத இருக்கும்போது, நம்ம எல்லாரும் எல்லா மனிதர்களும் நம்ம உருவாக்கப்படும் போது உண்மைக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனா அந்த பொய் சொல்லணும்னா நம்ம எவ்வளவு சிந்திக்கணும். அது வந்து வேற யாருக்காவது தெரிஞ்சிருமா, எப்படியாவது அவருக்கு வந்து வேற ஏதாவது வழியில தெரிய வந்துருமா அப்படின்னு சொல்லி பொய் சொல்றதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம என்னென்ன பொய் சொன்னோம், யாருக்கிட்ட என்னென்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. உண்மையை சொல்வது எளிதான ஒரு விஷயம், பொய் சொல்றது தான் ஆக்சுவலா கஷ்டம். ஆனா அதே நேரத்துல நம்ம பொய் சொல்லும்போது என்ன நடக்குது, நம்ம சாத்தானின் பிள்ளைகளாக மாறிக்கிட்டு இருக்கிறோம். யோவான் நற்செய்தி 8வது அதிகாரத்துல 44வது வசனம். அவன் வந்து பொய்யின் தகப்பனாக இருக்கிறான். அவனோட பிள்ளைகளாக நம்ம ஒவ்வொருத்தரும் மாறிக்கிட்டு இருக்கோம். எப்ப நம்ம பொய் சொல்றோமோ அப்போ. யோவான் நற்செய்தி 8:44 வாசிக்கிறீங்களா?
சாத்தானே உங்களுக்கு தந்தை. உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம். தொடக்க முதல் அவன் ஒரு கொலையாளி. அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை. அவன் பொய் பேசும் போதும் அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது. ஏனெனில் அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பிடம். ஆமேன்.
அதே நேரத்துல எல்லா பொய்களும் ஒரே விதமான பொய்யாக, எல்லா வித பொய்யுக்கும் வந்து எல்லா பொய்யுக்கும் வந்து ஒரே விதமான ஒரு பாவம் கிடையாது. சில பொய்கள் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக சில பொய்கள் நம்ம சொல்லுவோம். சில பேர் சில பிரச்சனைகள் வரக்கூடாதுன்றதுக்காக சில பேர் சொல்லுவாங்க என்கிட்ட வந்து என்னன்னா, பிரதர் நான் எங்கேயும் பொய் சொல்றது கிடையாது, என் ஆஃபீஸில் மட்டும் லீவ் எடுக்கிறதுக்கு மட்டும் நான் வந்து பொய் சொல்லாமல் இருக்கேன். இதெல்லாம் பொய் சொன்னாலும் லீவ் தரமாட்டேங்கிறாங்க. வேற இரண்டாவது விதமாக என்ன ஒரு பொய் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு கேலி செய்வதற்காக, ஒரு அதுல வந்து ஒரு பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லி இல்லை, ஆனா ஒரு கேலி, ஒரு ஒரு ஜாலியா இருந்தா ஒரு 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 காமெடி பண்றதுக்காக ஒரு பொய் சொல்வது. ஆனா மிக இருக்கிறதுலே மிக ஒரு பிரச்சனையான ஒரு பொய் அப்படின்றது அந்த ஒரு நபரை பற்றி தவறாக மற்றவர்கள்ட்ட வந்து பொய் சொல்வது, சுயநலத்துக்காக ஒரு தீய எண்ணத்தினால அவரை பத்தி நம்ம மோசமா சிந்திக்கணும் அவங்க அப்படின்றதுக்காக. எந்த எண்ணத்துல வந்து சில பொய்கள்லாம் வந்து ரொம்ப சின்னதா தெரியும், ஆனா அதெல்லாம் ஒரு முதல் படி, சாத்தான் நம்ம உள்ளத்திற்கு வருவதற்கான முதல் படிகள் இதெல்லாம். அதை உணரணும். ஆண்டவர் அதை உணர அழைக்கின்றார். சில பேர்லாம் வந்து சில பொய்கள் நமக்கு எதிராக சொல்றதுனால சமூகத்துல நம்ம பேரு கெட்டு போவதற்கு வழியாக அது வந்து நம்ம அதை நம்ம பாவ சங்கீர்த்தனம் மட்டும் செஞ்சா பத்தாது. அந்த பொய் நான் இந்த மாதிரி வந்து நான் சொன்னது தவறு அப்படின்னு சொல்லி நம்ம போய் அது சொல்ற வரைக்கும் அந்த பொய்யின் பாவம் நீங்குவது கிடையாது. ஒருத்தர்கிட்ட காசை திருடிட்டு நம்ம திருப்பி கொடுத்தாதானே, திருப்பி கொடுத்தாதான் அந்த பாவத்திற்கு நான் பாவ சங்கீர்த்தனம் பண்ணிட்டேன் அதனால வந்து எல்லாமே சரியாயிடுச்சுன்றது கிடையாது. நம்ம எப்போ ஒரு ஆள் பேரை வந்து நம்ம பொய் சொல்லி அதை வந்து கெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, சில பேர் வந்து கோர்ட்லயே வந்து பொய் சொல்லுவாங்க. அது இன்னும் அதிகமாக, அது மிகப்பெரிய ஒரு அநீதியான ஒரு செயல். அந்த பாவம் வந்து இன்னும் அதிகமாகுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல சில பேர் வந்துன்னா 1000 பொய் இருந்தாலும் ஒரு கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி 1000 பேர்கிட்ட சொல்லி, ஆனா எந்த விதமாக இருந்தாலும் சரி, சில பேர் வந்து இந்த நபர் எப்படி எங்க குடும்பத்திற்கு கொண்டு வர்றதுக்கு நல்லதா அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறவங்களாம் அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மறைச்சு வச்சா கொஞ்சம் பொய், கொஞ்சம் பொய் சொன்னா தப்பு கிடையாது அப்படின்னு சிந்திக்கிற நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன? மத்தேயு 7வது அதிகாரத்துல 12வது வசனம். இதே நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம குடும்பத்திற்கு வருகின்ற ஒரு நபராக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி சிந்திப்போம்?
நம்ம குடும்பத்திற்கு வருகின்ற ஒரு நபராக இருந்தா நம்ம அவங்கள பத்தி ஏதாவது தெரியணும்னா தெரிஞ்சுக்க விரும்புவோம். நம்ம அதாவது குறைவுகள் இருக்கு, எந்த ஒரு மனிதனும் முழுமையாக நிறைவானவர் யாரும் கிடையாது. ஏதாவது குறைவுகள் இருக்கு அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து நம்ம சொல்லணும். நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை. யாராவது வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த நபர் எப்படி, இவங்க எப்படி அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, இவங்க ஒழுங்கா வேலைக்கு போறாங்களா, இவங்க வந்து என்ன எப்படி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை. மத்தேயு 7வது அதிகாரத்துல 12வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும்
ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. ஆமீன்.
அப்ப நமக்கு கேள்விகள் எழும்பலாம். எந்த சூழ்நிலையாவது இந்த பொய் சொல்வது ஒரு நல்ல கரெக்டான விஷயமா இருக்குமா? புனித அக்வைனஸ், தாமஸ் அக்வைனஸ் சொல்ற விஷயம் என்னன்னா, எல்லா சூழ்நிலையிலும் பொய் சொல்வது அப்படின்றது தவறுதான், எல்லா சூழ்நிலையிலையும். ஆனா பொய் சொல்வதும் நம்ம வந்து உண்மை சொல்லாம இருப்பதும் அது வேற வெவ்வேறான விஷயம். உண்மையை வந்து நம்ம சொல்லாம இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம். அந்த உண்மையை சொல்வது வழியாக அவங்களுக்கு சில காயங்கள் காயப்படலாம், இல்லை அவங்களுக்கு வேதனைக்கு உள்ளாகலாம். அதனால முழுமையான உண்மையை சொல்லாம பொய் சொல்வதற்கு பதிலாக அமைதியாக இருப்பதில் அது வந்து தவறு கிடையாது. அதே நேரத்தில் வந்து நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இயேசு ஆண்டவர்கிட்ட சில பேர், பீலாத்து சில கேள்விகள்லாம் கேட்கும்போது அவருக்கு புரிகிற விதத்துல வந்து இயேசு ஆண்டவர் பேசல. பல பல விஷயங்கள் நம்ம வந்து சில மறைமுகமாக சில விஷயங்கள் வந்து ஒரு என்ன சொல்லணும்னா, மறைமுகமாக பேசுவதில் தவறு கிடையாது. அவங்களுக்கு புரிஞ்சுக்காத விதத்தில் நம்ம பேசுறோம் அப்படின்னு சொன்னா தவறு கிடையாது. முக்கியமா இப்போ ராஹாப், நீங்க bible ல சில சூழ்நிலையில பார்த்திருப்பீங்க, இவங்கெல்லாம் வந்து பொய் சொல்லியிருக்கிறாங்களே, அப்போ ஆண்டவர் வந்து அது அந்த அவங்க செஞ்ச விஷயத்த வந்து பொய்யை வந்து கரெக்டா சொல்லல, நல்ல விஷயம்னு சொல்லல. இப்போ ஜோஷுவான் புத்தகம் 2வது அதிகாரத்துல ராஹாப் அப்படின்றவங்க அவங்க வந்து இந்த உளவு பார்க்க வந்த யூதர்களை வந்து அவங்க காப்பாத்துவாங்க, பொய் சொல்லி தான் காப்பாத்துவாங்க. ஆனா அதுக்காக ஆண்டவர் அந்த பொய்யை வந்து நல்லது அப்படின்னு சொல்லல, அவங்க விசுவாசத்தை அவர் பாராட்டி இருக்கின்றார். வேற பொய்யை வந்து நல்லது அப்படின்னு சொல்லல. சில இப்போ அது வந்து நம்ம வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கையில நம்ம அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஹிட்லர் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த யூதர்களை கொலை செய்வதற்கு நாசி அவங்கெல்லாம் வந்து முயற்சி செய்யும் போது கிறிஸ்துவர்கள் பல யூதர்களை காப்பாத்தி இருக்கிறாங்க, குடும்பமே முழுவதும் காப்பாத்தி இருக்கிறாங்க. பொய் சொல்வது வழியா தான், வேற வழி கிடையாது. ஆனா அந்த ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக, இப்போ ராகாப் செய்ததும் சரி, அவங்க செஞ்சதும் சரி, உயிரை காப்பாற்றுவதற்காக எதுக்காக நம்ம இதை செய்யறோம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த சூழ்நிலையிலையும் வந்து பொய் பொய் தான், பொய் சான்று பொய் சான்று தான். ஆனா அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த ஒரு குற்றம் குறைவாக இருக்கின்றது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு ஒரு பொய்களுக்கும் வந்து விளைவுகள் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நீதிமொழிகள் 19வது அதிகாரத்துல 9வது வசனம், ஒரு ஒரு பொய்களுக்கும் நம்ம கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்றத உணர நம்ம புரிஞ்சுக்கணும். வாசிக்கிறீங்களா? நீதிமொழிகள் 19:9. அப்படி அஞ்சுமே வாசிக்குவோம். 19:5 9 ரெண்டுமே.
பொய் சான்று சொல்பவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். பொய்யுரையே கூறுபவர் தப்பித்துக் கொள்ள மாட்டார். பொய் சான்று சொல்பவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். பொய்யுரை கூறுபவர் அழிந்து போவார். ஆமீன்.
அப்படி அதனால கவனமாக இருங்க. பொய் சொல்றது நம்ம இடம் கொடுக்க கூடாது நம்ம உள்ளத்துல. இது வந்து சைக்கலாஜிக்கலா நம்ம ஒரு மனநிலைக்குமே வந்து அது ஒரு நல்லது கிடையாது. ஒரு தாழ்வு நிலை இருக்கும் நமக்குள்ள வந்து, ஐயோ நம்ம இந்த அளவுக்கு நம்ம மோசமா வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு இருக்கும், ஒரு அவமானமான ஒரு சிந்தனை இருக்கும். மற்றவர்களை நம்மளாலே வந்து நம்ம இவ்வளவு பொய் சொல்றதுனால மற்றவங்களும் நம்மள மாதிரி பொய் சொல்லுவாங்களா, நம்ம மற்றவங்களா நம்மளாலேயும் நம்ப முடியாது. உறவுகள் உடைக்கப்படும். நம்ம சொன்ன பொய் மற்றவங்களுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது என்ன நடக்கும்? உறவு அவங்க யாராலையும் நம்மளை நம்ப மாட்டாங்க. நம்ம உண்மையே சொன்னாலும் சில நேரத்துல நம்பிக்கை வர்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். உறவுகள் உடைக்கப்படுது அது வழியாக. பல பிரச்சனைகள், துண்டித்த உறவுகள், அதனால அது சரிப்படுத்துறது அப்படிங்கிறது எளிதான ஒரு விஷயம் கிடையாது. எளிதான ஒரு விஷயம் கிடையாது. அதே நேரத்துல நம்ம வந்து ஒரு ஒரு வார்த்தைக்கும் நம்ம கணக்கு கொடுக்கணும்னா பொய்க்கு, நம்ம சொல்ற பொய்க்கு எந்த அளவுக்கு நம்ம கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும் சிந்திக்க ஆண்டவர் அழைக்கின்றார். நரகத்தில் போகின்ற ஒரு விதமான நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொய் சொல்கின்றவராக இருப்பாங்க. திருவழிபாடு 21வது அதிகாரத்துல 8வது வசனம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பொய் சொல்கின்றவர்கள் போறாங்க. வாசிக்கிறீங்களா?
ஆனால் கோழைகள், நம்பிக்கை இல்லாதோர், அருவருப்புக்குரியோர், கொலையாளிகள், பரத்தமையில் ஈடுபடுவோர், சூனியக்காரர், சிலை வழிபாட்டினர், பொய்யர் ஆகிய அனைவருக்கும் நெருப்பும் கந்தகமும் எரியும் ஏரியே உரிய பங்கு ஆகும். இதுவே இரண்டாம் சாவு. ஆமீன்.
யாக்கோபு இது என்னென்ன விளைவுகள், இந்த பாவத்தின் பொய் சொல்ற என்ற பாவத்தின் என்னென்ன விளைவுகள்னு பார்த்துட்டு இருக்கோம். நரகத்திற்கு போகிறத விட ஒரு மேலான ஒரு விளைவு கிடையாது, அதை விட மேலான விளைவு கிடையாது. ஆனாலும் யாக்கோபு பல நேரத்துல bible ல இது பாவம் அப்படின்னு சொல்லி தெளிவா கதை வழியாக அதுல போடப்பட்டிருக்கும். இது தெளிவா அதுல போடப்பட்டிருக்காது. நம்ம அதை தியானிக்கும் போது நமக்கு அதுல ஆழங்கள் நமக்கு புரியும். யாக்கோபு தொடக்க நூல் 28வது அதிகாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவரோட அப்பாவை ஏமாத்துறாரு. 27, 28 அவரோட ஐசக்கின் அப்பாவை வந்து ஏமாத்துகின்றார். அவரோட ஈசாவின் துணிமணியை போட்டு அவர் ஏமாத்துவார். அதே மாதிரி அதே நாணயத்தில் அவருக்கும் ஏமாற்றம். அவரோட பிள்ளைகள் கிட்ட இருந்து எப்படி அவர் அப்பாவை எப்படின்னா இவரோட பிள்ளைகள் இவரை ஏமாற்றுகின்றார். அதே நாணயத்தில் இவர் ஏமாற்றத்தை இவர் வாழ்க்கையில அனுபவிக்கின்றார். நான் அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விதத்துல மற்றவர்கள் நம்ம வந்து பயன்படுத்துகின்றோமோ. அதனால உண்மையை பேசுவதற்கு, உண்மையின் பிள்ளைகளாக மாறுவதற்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அழைக்கின்றார். திருப்பாடல் 34ல 13வது வசனம், உன் நாவை தீமையிலிருந்து விலக்கு, உன் உதடுகளை நான் பொய் சொல்றது வந்து நீக்கு அப்படின்றார். திருப்பாடல் 34ல 13 வாசிக்கிறீங்களா?
அப்படியெனில் தீச்சொல்லினின்று உன் நாவை காத்திடு, வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு. ஆமீன்.
நம்ம உண்மையை சொல்லும் போது யார் சாயல் நமக்கு வருது? விண்ணக தந்தையின் சாயலே நம்ம பெறுகின்றோம். கொலோசியர் 3வது அதிகாரம் 9-10. கொலோசியர் 3வது அதிகாரத்துல 9-10 எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுதான் பல நேரத்துல நம்ம பொய் சொல்லும் போது என்ன நடக்குது, அதோட முக்கியமான விளைவு நான் சொல்லவே மறந்துட்டேன் பாருங்க. முக்கியமான விளைவே நம்ம ஜெபமே கேட்கப்படாது. கொலோசியர் 3ல 9-10 வாசிக்கிறீங்களா?
ஒருவரோடு ஒருவர் பொய் பேசாதீர்கள். ஏனெனில் நீங்கள் பழைய மனித இயல்பையும் அதற்குரிய செயல்களையும் களைந்துவிட்டு புதிய மனித இயல்பை அணிந்திருக்கிறீர்கள். அவ்வியல்பு தன்னை உண்டாக்கினவரின் சாயலுக்கு ஏற்ப புதுப்பிக்கப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் கடவுளை முழுமையாய் அறிய முடியும். ஆமீன்.
ஆமென். மிக முக்கியமான ஒரு விளைவு அப்படின்றத நம்ம மேலா தியானிக்க வேண்டிய ஒரு விளைவு. நம்ம பொய் சொல்லும் போது அவரை நம்ம உண்மையில் அழைத்தால் மட்டும்தான் நம்ம ஜெபங்கள் கேட்கப்படும். பல பேர் வந்து நான் ஜெபிக்கிறேன் ஒன்றும் பதிலே காணோம், ஒரு விதமான இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. அவங்க வாழ்க்கையில பொய் இருக்கின்றதா அப்படின்னு சிந்திக்கணும். திருப்பாடல் 145ல 18வது வசனத்தை எடுத்து வாசி பாருங்க. உண்மையில் நம்ம உண்மை நம்ம உள்ளத்துல இருக்கணும், நம்ம பேச்சுல உண்மை இருக்கணும், நம்ம வாழ்க்கையில உண்மை இருக்கணும். வெளிவேடக்காரர்களாக மட்டும் இருந்து பிரயோஜனம் கிடையாது. மற்றவர்களை ஏமாத்தலாம், கடவுளை ஏமாற்ற முடியாது. திருப்பாடல் 145ல 18வது வசனம் வாசிக்கிறீங்களா?
தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். ஆமீன்.
உண்மையால் நம்ம உண்மையை பேசணும், உண்மையில் செயல்படணும், மற்றவர்களை பத்தி நம்ம தவறா பேசக்கூடாது. ஏசாயா 59 நம்ம ஜெபங்கள் ஏன் கேட்கப்படலைன்னு சொல்லி ரொம்ப தெளிவாக அதுல போடப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயம், பொய் சொல்கின்ற நாவு இருப்பதனாலதான் நம்ம ஜெபங்கள் கேட்கப்படுவது கிடையாது அப்படின்னு சொல்லி தெளிவாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஏசாயா 59 1-3 வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
மீட்க இயலாதவாறு
4 வரைக்கும், 4 வரைக்கும் வாசிங்க.
ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை. கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. உங்கள் கைகள் இரத்த பழியால் கறைப்பட்டுள்ளன. உங்கள் விரல்கள் தீமையால் தீட்டுப்பட்டுள்ளன. உங்கள் உதடுகள் பொய்களை உதிர்க்கின்றன. உங்கள் நாக்கு தீயவற்றை முணுமுணுக்கின்றது. நீதியான வழக்கை கொண்டு வருபவர் எவரும் இல்லை. உண்மையுடன் வழக்காடுபவர் யாரும் இல்லை. வெறுமையான வாதங்கள் மீது நம்பிக்கை வைத்து பொய்யை பேசி வஞ்சனையை கருத்தரித்து தீமையை பெற்றெடுக்கின்றனர். ஆமீன்.
நல்லா சீர்தூக்கி வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்க. உண்மையின் ஆண்டவர் அவர், கடவுள் இயேசு ஆண்டவர் உண்மையின் ஆண்டவர். யோவான் நற்செய்தி 14:6, அவர் பிள்ளைகளாக இருக்கிறோம். நான் இயேசு கிறிஸ்துவின் சீடன் அப்படின்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம உண்மையை நம்ம பேசல அப்படின்னு சொன்னா, உண்மையை பேசுகின்றவர்களுக்கு, நம்ம உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றவர்களுக்கு, யாரும் ஏமாற்றாத நம்ம வந்து உண்மையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவரின் ஆசீர்வாதம் நம்ம அதிகமாகவே பெறுவோம். யோவான் நற்செய்தி 14:6 வசனம் வாசிக்கிறீங்களா?
இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. ஆமீன்.
அவரோட குணாதிசயத்தை நம்ம முக்கியமா பிராக்டிஸ் பண்ணணும். என்னோட ஆன்மீக ஒரு ஆண்டவரை நோக்கி பயணம் செய்வது முதல் விஷயம் செஞ்ச முதல் விஷயம் இதுதான். நிறைய பொய் பேசுற ஒரு நபரா இருந்தேன். முதல் முதலா செய்த ஒரு விஷயம் அப்படின்றது இந்த பொய்யை விட்டு விடுவது அப்படின்றது. இனி நான் உண்மையை தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அந்த முடிவு என்ன கேட்டீங்கன்னா அதுதான் மிக முக்கியமான ஒரு முடிவு. விவிலியத்துல போட்டிருக்கும். யோவான் எரேமியா புத்தகம் 15:19 வசனம், விலையற்றதை ஆண்டவர் அருவருக்கின்ற விஷயம் தான் முதல்ல வாசிச்சோம் நீதிமொழிகள் 6ல. அதே மாதிரி அருவருப்புக்கான இந்த விஷயங்கள், இந்த பொய் என்ற விஷயத்தை நம்ம எப்ப நாவில இருந்து ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு நாவாக நம்ம மாறும்போது, நம்ம நாவு மாறும்போது, நம்ம மாறும்போது நம்ம இறைவாக்கினராக ஆண்டவர் உயர்த்துவார்.
எரேமியா 15:19 வசனம் எடுத்து வாசிப்பாங்க. வாசிக்கிறீங்களா?
எனவே ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னே நிலைக்கு கொண்டு வருவேன். என் முன் வந்து நிற்பாய். பயனில நீக்கின் பயனுள்ள பேசின் நீ என் இறைவாக்கினனாக இருப்பாய். அவர்கள் உன்னிடம் திரும்பி வருவார்கள், நீ அவர்களிடம் திரும்ப வேண்டாம். ஆமீன்.
ஆமீன். எளிதான ஒரு மாற்றமாக இருக்காது. நம்ம பல நாளா வந்து இது நமக்கு எளிதான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். பொய் சொல்வது ரொம்ப எளிதாக நமக்கு இருந்திருக்கலாம். ஆனா ஆன்மீகம் அது நான் இந்த நம்ம செய்யற பொய்யை நம்ம பல நேரத்துல வந்து நீதிகரிக்க முயற்சி செய்வோம். இந்த சூழ்நிலையில மட்டும்தான், என் பிள்ளைங்கக்கிட்ட மட்டும்தான், அவங்களுக்கு அதெல்லாம் இவங்க கிட்ட மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம நீதிகரிக்க முயற்சி செய்யறோம். அந்த மாதிரி வந்து சாத்தானோட சூழ்ச்சிக்கு அகப்படாதீர்கள். அதனால நம்ம என்ன செய்யணும்? முதல் விஷயம் 1 யோவான் 1வது அதிகாரம் 9வது வசனம், நம்ம பாவத்தை ஏற்றுக்கொள்ளணும். நான் இந்த பொய் என்ற பாவம், மற்றவர்களை தவறான பேசுகின்ற பாவமா இருக்கலாம், நாவின் வழியாக எல்லா பாவங்களும் பொய் சொல்வது, எந்த விதமான பொய்யா இருக்கட்டும், பொய்யை விட்டுவிட ஆண்டவர் வந்து அழைக்கின்றார். இந்த பொய் வழியாக மற்றவர்களை வேதனைப்படுத்தியிருக்கின்றது அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட தாழ்மையுடன் மன்னிப்பு கேட்கணும். அந்த பொய் வழியாக ஏதாவது பிரச்சனைகள் வந்திருந்ததுன்னா அது ஒரு தீர்வு நம்ம கொண்டு வரணும். 1 யோவான் 1வது அதிகாரத்துல 9வது வசனம் வாசிக்கிறீங்களா?
மாறாக நம் பாவங்கள்.
மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மையுள்ளவர். ஆமீன்.
ஆமீன். சில பேர் வந்து கவுன்சிலிங்க்கு வரும்போது அங்கேயும் வந்து போய் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு எனக்கு வந்து சிரிப்பாக தான் இருக்கும். உங்களை உதவி செய்ய வரேன், ஆனா ஆவியானவர் அங்கே செயல்படுவதற்கு அது மிகப்பெரிய ஒரு தடை அப்படின்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ அடுத்த ஒரு படி, அடுத்த ஒரு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன? ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் வந்து உண்மையின் ஆவி, அவர் வந்து ஆவியானவர் நம்ம உள்ளத்துல செயல்படணும்னா இந்த பொய்யின் ஆவியை நம்ம விட்டுடணும். ஆவியானவர் யாரு? உண்மையின் ஆவி. இயேசுவானவர் அப்படிதான் அவர் வெளிப்படுத்துகின்றார். யோவான் நற்செய்தி 14:17 எடுத்து வாசிப்பாருங்க. உண்மையின் ஆவி அவர். சில நேரத்துல நம்ம எப்படி பொய்னா நம்ம வந்து நான் பெரிய ஆளு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக சில பொய்கள்லாம் நம்ம சொல்லுவோம். நான் வந்து ஒரு ரோசரி நான் டெய்லி வந்து 2-3 ரோசரி வந்து நான் சொல்லுவேன். ஆன்மீகமான விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து சரி பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, வேற விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அது பொய்கள் வேற விதமாக கூட வரும் நம்ம வாழ்க்கையில. எந்த விதத்திலையும் நம்ம வந்து பொய்க்கு இடம் கொடுக்கக்கூடாது. இருக்கிற விஷயத்த அப்படியே தான் சொல்லணும். நீங்க வந்து நல்ல ஒரு நிலையில இருக்கலாம், நல்ல ஆன்மீக ஒரு நிலையில இருக்கலாம், மற்றவர்கள் கேள்வி கேட்பாங்க. ஆனா எப்படி பிரதர் நீங்க ஜெபிச்சிட்டீங்களா? ஜெபிக்கலன்னா ஜெபிக்கலன்னு சொல்லணும், அவ்வளவுதான். இன்னும் எனக்காக ஜெபிங்க, நான் இன்னும் ஜெபத்துக்காக வரணும் அப்படின்னு சொல்லணும். எந்த சூழ்நிலையிலும் நம்ம பொய்க்கு இடம் கொடுக்கக்கூடாது.
வாசிங்க.
அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனெனில் அது அவரை காண்பதும் இல்லை, அறிவதும் இல்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள், ஏனெனில் அவர் உங்களோடு தங்கியிருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். ஆமீன்.
உங்களுக்கு உண்மையை சொல்ல விருப்பம் இல்லையா? அமைதியாக இருங்க, தப்பு கிடையாது. நீங்க வேற விஷயத்து வேற சப்ஜெக்ட் கூட சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப சூழ்ச்சியா வந்து வேலை செய்வாங்க. அந்த அந்த சப்ஜெக்டை விட்டுட்டு வேற விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதை பத்தி பேச விருப்பம் இல்லைன்ற விதத்துல. அது கூட தப்பு கிடையாது. பொய் எந்த சூழ்நிலையிலையும் பொய் சொல்வதற்கு இடம் கொடுக்காது. ஆண்டவருக்கு அருவருப்பான ஒரு விஷயம். நம்ம செய்கின்ற தவறை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யும். ஆண்டவரின் வார்த்தையை தியானிங்க. ஆண்டவர் வார்த்தையை நம்ம சிந்திக்க செய்யும். அது உண்மையின் வார்த்தை. திருப்பாடல் 119ல 160வது வசனத்தை எடுத்து வாசிப்பாருங்க. அவர் வார்த்தை எல்லாம் உண்மையான வார்த்தை, நீதியான வார்த்தை. அவரோட நியமங்கள் அது நித்தியமானவை. எல்லாமே அழியுங்க, ஆனா ஆண்டவர் வார்த்தை நிலையான வார்த்தை. வாசிக்கிறீங்களா? திருப்பாடல் 119ல 160.
உண்மையை உமது வார்த்தையின் உட்பொருள், நீதியான உம் நெறிமுறைகள் எல்லாம் என்றும் நிலைத்துள்ளன. ஆமீன்.
ஆமீன். அவர் கேட்கிற ஒரு விஷயம், இந்த அற்புதமான ஒரு ஜெபம் ஒன்று இருக்கும். நீதிமொழிகள்ல பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு ஜெபம் ஒன்று இருக்கும். பெரிய விஷயங்கள்லாம் வந்து அவர் கேட்கல. எனக்கு வந்து பெரிய செல்வமோ பெரிய ஒரு இது வந்து தராதீங்க, அன்றாட நாள் எனக்கு உணவு தந்தா போதும். எனக்கு பொய்யும் பொய் சொல்ற இது வந்து என்னை விட தூரம் இருக்கட்டும். இது ஒரு அற்புதமான ஜெபம். இந்த பொய் இருக்கின்ற ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கு உங்களுக்கு. இந்த ஒரு விதத்துல தவறு செய்யறீங்க, இதுல இருந்து ஒரு விடு பெறணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா இந்த வசனத்தை வைத்து ஜெபிங்க. நீதிமொழிகள் 30வது அதிகாரத்துல 8வது வசனம் வாசிக்கிறீங்களா?
வஞ்சனையும் பொய்யும் என்னை விட்டு அகலச் செய்யும். எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம். எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும். ஆமீன்.
இதை வைத்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விடுதலை தருவார். நாவின் வழியாக நல்லதை பேசுவதற்கு அந்த கிருபையை தருவார். இன்னைக்கு தியானித்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா? இந்த பொய் சொல்ற விஷயத்துல வந்து பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கு. அதனால தயக்கப்படாம கேளுங்க. ஏதாவது கேள்விகள் இருக்கா? இந்த சூழ்நிலையில பொய் சொல்வது தப்பா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. தயக்கப்படாம கேளுங்க. சில நேரத்துல நீங்க கேட்கிற கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கலாம். ஆனா தைரியத்தோட கேட்க வந்து ரெடியா இருக்க மாட்டாங்க.
இந்த அதனால நம்ம வந்து உள்ளத்தை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, பல சூழ்நிலைகளில் பொய் வழியாக, பொய் சொல்வது வழியாக உங்களை விட்டு நாங்கள் வந்து விலகி சென்றிருக்கின்றோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்க நாவை ரத்தத்தால் எங்களை கழுவும். உண்மையின் ஆவியாக இருக்கின்ற ஆவியானவர், ஆவியானவர் ஏன் வரல வரலன்னு சொல்லி கேட்கறது நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேர் எனக்கு அந்நிய பாஷை வேணும், ஆனா நாவுல இருக்கிற பொய்யை நம்ம விட மாட்டோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும். நாவில் இருக்கின்ற பொய்யின் ஆவியை கட்டி நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. சமாதானத்தின் ஆவி ஊடுருவி செல்லட்டும். Receive the peace of Christ in the name of Jesus we pray. Amen. God bless you. Have a nice day.